இன்னைக்கு வஜ்ரவல்லி அப்படின்னு சொல்கிற பிரண்டையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியுமான்னு கூட தெரியல. இப்போ எங்கள் தாத்தா பாட்டி எல்லாருமே இதை வந்து தொகையலாவோ இல்லை பிரண்டை பொடியாவோ அரைச்சி எங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து எலும்புக்கு ரொம்ப வலுவு வலு தரக்கூடியது. கை கால் வலி, மூட்டு வலி அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க டெய்லியும் சாதத்தில் ஒரு ஸ்பூன் பொடியாவோ இல்லை தொகையலாவோ எடுத்துக்கும் பொழுது அந்த மாதிரி பிரச்சனை வராது. பொதுவாக பெண்களுக்கு இடுப்பு வலி அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராது. இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால கால்சியம் டேப்லெட் எடுக்கிறவங்க கூட இதை எடுக்கும்பொழுது அந்த மாதிரி டேப்லெட்டாக எதுவும் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போல்லாம் இதை வந்து நிறைய கேப்சூல்ஸாக மாற்றி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து ரத்தம் உறையிறதை கூட தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வராது. இந்த மாதிரி இதோட பலன்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து குறையக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம தாத்தா பாட்டி அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா வெத்தலை போடும்போது கொஞ்சம் கொஞ்சம் சுண்ணாம்பு போடுவாங்க. இப்போ அதெல்லாம் யாரும் போடுறது கூட கிடையாது. ஸோ அப் அப்படிங்கிறதுனால நமக்கு கால்சியம் டெஃபிஷியன்சி நிறையவே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் வந்து தினமும் நம்ம உணவில் வந்து பிரண்டையை வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிரண்டை வந்து பொடியாவோ இல்லை தொகையலாவோ வேணும் அப்படிங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.